அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் வந்து அளவுக்கு அதிகமான வாகன விபத்துக்கள் இடம்பெறுகின்றன. இந்த வாகன விபத்துக்களால் உயிர்கள் பறிக்கப்படுகிறது. இன்றும் கூட ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பட்டதாரி பெண்ணினுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் வந்திருக்கிறது, பெரும் பேசு பொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், வாகன சாரதிகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உறவினர்களிடம் இது சம்பந்தமாக நான் வினாவுகின்ற பொழுது அவர்கள் சொன்ன விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இது நான் சொல்கிறதுல வந்து ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் எனக்கு தெரிவிச்சுக்கலாம். சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விபத்துக்கள் அப்படின்றது வந்து ஒரு எதிர்பாராத விதமாக ஓடுகின்ற வருகின்ற விபத்துக்களாகத்தான் இருக்கிறது. எதிர்பாராத விபத்து அப்படின்றது வந்து எதிர்பாராத விதமாக தான் விபத்து வரும். நாங்கள் வாகனம் ஓடுகிற பக்கம் சரியான வகையில் நாங்கள் வாகனம் ஓடினாலும் எதிரில் வருபவர் அல்லது எங்களுக்கு பின்னால் வருபவர் சரியான முறையில் வந்து வாகனம் ஓடுகிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. இந்த இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழக மாணவி கனரக வாகனத்தினால் வந்து தட்டுப்பட்டு ஆக்சிடெண்ட் ஆகி அவனுடைய உயிர் போயிருக்கிறது. உண்மையில் எங்களுடைய இந்த வடபகுதி அல்லது இலங்கையை பொறுத்தவரையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கின்ற முக்காவாசி பேர் வந்து ஒன்றில் காசு கொடுத்து வாகன சாரதி அனுமதி பத்திரம் எடுத்தவர்களாக இருக்க வேண்டும். இவர்கள் சரியான முறையில் ஒரு வாகன சாரதி பத்திரம் பயிற்சிக்கப்படுகின்ற பயிற்சி கல்லூரியில் படித்து வாகன சாரதி அனுமதி பத்திரம் எடுத்தவர்களாக இல்லை. அல்லது வந்து வாகன சாரதி அனுமதி பத்திரம் கொடுக்கின்ற அந்த நிறுவனங்கள் சும்மா வாகனம் ஓட தெரிஞ்சால் காணும் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து விட்டு வாகன சாரதி அனுமதி பத்திரம் எடுத்து கொடுத்துருக்கலாம். இதன் விளைவாக இவர்கள் சரியான வகையில் வாகனம் ஓடுவதற்கான சட்ட திட்டங்கள் தெரியாததன் பட்சமாக இந்த விபத்துக்கள் இடம்பெறுவதாக இருக்கலாம். இல்லை இதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அதிவேக வாகனம் ஓடுவது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் போட்டிக்கு போட்டி வாகனம் ஓடுவது, அல்லது மோட்டார் சைக்கிள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ரேசிங் ஓடுவது, ஒருவரை ஒருவர் கலப்படுவது, அல்லது வந்து அதன் தன்மை காரணமாக இந்த விபத்துக்கள் ஏற்படலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மது போதையில் வந்து நீங்கள் மதுபோதையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால் வாகனம் ஓடுவது. மதுபோதையில் வாகனம் ஓடுகின்ற பட்சத்தில் வந்து அதுக்கு அளவுக்கு அதிகமான வாய்ப்புகள், விபத்துக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதனையும் தாண்டி நீங்கள் இந்த எங்களுடைய இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனம் ஓடுகின்ற எவராக இருந்தாலும் சரி, முச்சக்கர வண்டி ஓடுவதாக இருந்தாலும் சரி, மோட்டார் ஓடுவதாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு வாகனம் நாலு சில மகிழுந்து கார் ஓடுவதாக இருந்தாலும் சரி, அல்லது லொரி, பஸ், கேமியோ எதுவாக இருந்தாலும் சரி, ஓடுபவர்கள் எல்லாருமே வந்து கைபேசி ஒற்றை கையில் வந்து இப்படி கைபேசியில் வந்து பேசிக்கொண்டு தான் போடுவார்கள். ஒன்றில் கைபேசி எப்படி வச்சுக்கிறார், அது கைபேசி எப்படி வச்சுக்கொண்டு இப்படி ஓடுகிறார்கள். நீங்கள் வேணும்னு சொன்னால் எங்கேயுமே பார்க்கலாம். இந்த முச்சக்கர வண்டி சாரதிகள், அதே மாதிரி குறிப்பாக இந்த கேஷ் வேன் ஓடுபவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே தான் ஒரு கைபேசியை வச்சுக்கொண்டு என்ன பேசுகிறார்கள் அப்படின்னு தெரியாது. 24 மணித்தியாலமுமே காதுக்குள்ளே வந்து தொலைபேசியோடு ஓடுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வேக கட்டுப்பாடுகள் என்றது வந்து இங்கே இல்லை. ஒரு சிக்னல், அதாவது வந்து எந்த இடத்துல வாகனத்தை நிறுத்த வேணும், எந்த பக்கம் வார வாகனத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும், எந்த ஒரு ரவுண்ட் போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படின்ற எந்த விஷயங்களுமே இல்லை. எல்லாருமே வந்து ஸ்டொப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே வாகனத்தை நிறுத்தி எடுப்பதாக காணக்கூடியதாக இல்லை. எல்லாருமே ஸ்டொப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, தங்கடப்பாட்டில் வர்றாங்க, தங்கடப்பாட்டில் போகிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டொப்பை பார்க்காம இப்படியே காதுக்கு தொலைபேசியோட வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த மோட்டார் சைக்கிள் ஓடுபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் ஓடுகிறோம் என்கின்ற பேரில் ஹெல்மெட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோனை வச்சுக்கொண்டு தங்கடப்பாட்டில் காய்ச்சி கொண்டு அப்படியே மெய் மறந்து வாகனம் ஓடிக்கொண்டே விபத்துக்கள் ஏற்படுறது. இந்த விபத்துக்களில் நீங்கள் முக்கால்வாசி விபத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டார் சைக்கிளில் வந்த விபத்துக்களாக இருக்கும். இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி மோட்டார் சைக்கிளில் தான் விபத்தாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டி சுட்டால இன்னொரு விபத்து, அதுவும் மோட்டார் சைக்கிள் விபத்து. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிளுடைய விபத்துக்கள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்றது வந்து இங்கே ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். இந்த போலீஸார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ட்ரோல் பண்ணுறோம் அல்லது வந்து பரிசோதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த முடக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இந்த லிங்க் கண்டினியூ, அதாவது வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து ஓவர்டேக் பண்ணாமல் இருக்கிற லிங்க் கண்டினியூ தெரிந்து எல்லாருமே வந்து நேர்கோடாக இருக்கும், அதில் வந்து எடுக்கக்கூடாது. அந்த முடக்குகள் தாண்டி மறைஞ்சு நிற்கின்ற பொழுது அந்த இடங்களில் வந்து போலீஸார் மறைக்கின்ற பொழுது, போலீஸாரிடம் வாகனத்தை நிறுத்துகின்ற பொழுது இன்னொரு வாகனம் வந்து பின்னால் அடிப்பது அல்லது வந்து வேகமாக வருகின்ற வாகனங்கள் முன்னால் வருபவர் வந்து போலீஸ் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி சமிஞ்சை காட்டுகின்ற பொழுது அதற்காக வந்து வாகனங்களை நிறுத்துகின்ற பொழுது இந்த வாகன விபத்துக்கள் அளவுக்கு அதிகமாக வருவதாகவும் ஒரு விஷயம் சொல்லப்படுது. போலீஸார் வந்து அதாவது முடக்குகளில் வந்து நின்று வாகனங்களை மறிக்கிறதால வாகன விபத்துக்கள் வருவதாக இங்கே வந்து இன்னொரு காரணம் வந்து அளவுக்கு அதிகமாக சொல்லப்படுகிறது. இதை விட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணுறது, அதாவது வந்து நேற்றைக்கு இல்லை முந்தின நாள் வந்து பருத்தித்துறை வீதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஒரு தனியார் பேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரே வந்த இன்னொரு வாகனத்தை நேராக கொண்டே மோதி விபத்துக்குள்ளாக்குகின்ற பொழுது வாகனத்தை வந்து ஓவர்டேக் பண்ணுகின்ற பொழுது அல்லது வாகனம் முன்னால் வர வாகனத்தை மறந்து அதுக்கு கொண்டு நேராக இடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இதை யார் மீது தவறு சொல்வது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி இந்த நடபாதையில் பயணிப்பவர்கள் அல்லது வந்து யாழ்ப்பாண பகுதி அல்லது நகரப்பகுதி அல்லது எந்த வீதிகளாக இருந்தாலும் சரி, பருத்தித்துறை வீதியாக இருந்தாலும் சரி, A9 வீதியாக இருந்தாலும் சரி, இந்த KKS வீதியாக இருந்தாலும் சரி, பலாரி ரோட்டாக இருந்தாலும் சரி, அங்கால இங்கால வாகனம் வருது ஒன்றுமே பார்க்குறதில்ல. ரோட்டுக்குள்ளே வந்து டக்குன்னு க்ராஸ் பண்ணி போகின்ற பொழுது வாகனத்தை ஓடுகின்ற சாரதிகள் டக்குன்னு வந்து வேகத்தடை, அதாவது வந்து பிரேக் அடிக்கின்ற பொழுது வாகனங்கள் வந்து பின்னால் வர வாகனம் இடிபடுகின்ற பொழுது விபத்துக்கு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. இங்கே யாருமே இந்த வாகன விதிமுறைகளை அல்லது வீதி விதிமுறைகளை யாருமே வந்து கடைப்பிடிப்பதாக இல்லை. அண்மையில் வந்து நான் சுன்னாகத்திலிருந்து நவக்கிரி ரோட்டால் வருகின்ற பொழுது ரெண்டு பக்கம் ரெண்டு கேமியோ நிற்கி நடுவுக்குள்ளால் வாகனம் போக முடியவில்லை. அதுக்குள்ளால அவர்கள் ரெண்டு பேருமே நிப்பாட்டி போட்டு டெலிஃபோன் காய்ச்சி கொண்டு நிற்கிறார்கள். இன்று வாகனத்துக்கு வந்து போவதற்கான வாய்ப்பளிக்கவில்லை. இப்படி கூடி ஒரு சில வாகன சாரதிகள் ஓடுகின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அதில் வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஒரு குறிப்பிட்ட பெண்மணி ஒருவர் கையில் கைபேசியை பார்த்து கொண்டு மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு போகிறார். பின்னுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் அவருக்கு பின்னால் இருக்கின்றதை வந்து மை மறந்து கையில் தொலைபேசியை பார்த்து கொண்டு தன்னை பாட்டில் தொலைபேசியை பார்த்து சிரித்து கொண்டு மோட்டார் சைக்கிள் ஓடுகின்ற ஒரு விஷயம் காணக்கூடியதாக இருக்குது. இப்படியே நிறைய விஷயங்கள் இருக்குது. இவற்றையெல்லாம் கண்டு போலீசார் வந்து இவற்றுக்கு சரியான முறையில் தண்டனை அளித்து அல்ல தண்டப்பணம் விதித்து அவர்களை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தினாலே ஒழிய மற்றும்படி இவர்களை வந்து கட்டுப்படுத்த முடியவே முடியாது. அவர்கள் வந்து வேக கட்டுப்பாட்டை பார்க்கிறார்கள் காவல்துறையினர். வேக கட்டுப்பாட்டை மீறி வருகின்ற பொழுது ஒரு சில காவல்துறையினரை தவிர மிகுதி காவல்துறையினர் 50-100 காசை வாங்கி கொண்டு விடுகின்றார்கள். அல்லது ஒரு லிங்க் கண்டினியூல இருந்து வாகனத்தை வந்து ஓவர்டேக் பண்ணி எடுக்கின்ற பொழுது அதை மறிக்கின்ற போலீசார் 50-100 காசை வாங்கிட்டு விடுகிறார்கள் ஒரு சில காவல்துறைகளை தவிர. இப்படியான சந்தர்ப்பங்களின் காரணமாக நிறைய வாகன விபத்துக்கள் இங்கே எங்களுடைய வடபகுதியில் வந்து அளவுக்கு அதிகமாக வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தனியார் பேருந்துகள், அதே மாதிரி அரச பேருந்துகள், தனியார் பேருந்துகள் எல்லாமே வந்து ஆட்களை நாங்கள் ஏற்றுகிறோம் என்பதற்காக போட்டிக்கு போட்டி ஓடி எங்கே கொண்டே விடுகிறார்கள், எதுக்குள்ள கொண்டே விடுகிறார்கள் அப்படின்னு தெரியாமல் அளவுக்கு அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஆக மொத்தம் இவ்வாறான இத்தனை விபத்துக்கள் வந்தாலும் இந்த விபத்துக்கள் எல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு சரியான சட்டம் ஒழுங்குகளை வந்து காவல்துறையினர் வந்து விதிக்க வேண்டும் என்பதுதான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்ன சொன்னால் கைபேசியோடு வருகிறாங்க, கைபேசி காய்ச்சி கொண்டு வர்றாங்க, அல்லது கைபேசியை வந்து காதுக்கு எப்படி வச்சு காய்ச்சி கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் மறித்து அந்த இடத்துல வந்து உச்ச தண்டனையாக அவருக்கு எவ்வளவு பணம் அறவிட வேண்டுமோ அவ்வளோ தண்ட பணம் அறவிட்டு நீதிமன்றத்தை முன்னிறுத்தி அல்லது வந்து குறிப்பிட்ட காலம் வந்து வாகனம் ஓட முடியாது அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து சட்டத்தின் முன் நிறுத்தினாலே ஒழிய இல்லைன்னு சொன்னால் இப்படியானவர்களை திருத்தவும் முடியாது, இந்த வாகன விபத்துக்களை குறைக்கவும் முடியாது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த மோட்டார் சைக்கிளில் வருபவர்கள் அவர்களுக்கு வந்து தொலைபேசியை பாவிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர வேணும். ஏன்னு சொன்னால் அவர்களுடைய தொலைபேசி பாவனை தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இரு சக்கர வாகனம் விபத்துக்குள்ளாவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அவர்கள் தங்களை மெய்மறந்து இந்த மோட்டார் சைக்கிளில் பயணிப்பவர்கள் வந்து கைபேசியை பார்த்து கொண்டு பயணிக்கின்ற பட்சத்தில் தங்களுக்கும் விபத்தாகி தாங்களும் காயப்பட்டு எதிரில் வருபவர்களுக்கும் வந்து காயப்படுத்துகின்ற பட்சத்தில் இந்த விபத்துக்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உயிரிழப்புகளுக்கும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதை நிறுத்துவதற்கு அரசாங்கம் எவ்வளவு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் சரி, எவ்வளவு அரசாங்கம் தண்டனைகளை கொண்டு வந்தாலும் மக்கள் திருந்தாத பட்சத்தில், மக்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்காத பட்சத்தில், மக்கள் ஒரு நல்ல ஒரு நாட்டில் வந்து சட்டத்தை மதிக்காத பட்சத்தில் இந்த விதமான ஆபத்துக்களை அல்ல இந்த விபத்துக்களை வந்து தவிர்ப்பது அப்படி என்பது வந்து மிக மிக குறைவான ஒரு விஷயம். மிக விபத்து வருவது மிச்சம் பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு விபத்துக்கள்லையும் ஒவ்வொரு உயிர்கள் பறிக்கப்படுகிறது, இரு உயிர்கள் பறிக்கப்படுறது அப்படின்ற பொழுதில் உங்களுடையவர்களும் நாளைக்கு கேள்விக்குறியாகும். வாகனம் ஓடுகின்ற எல்லோருடைய உயிர்களும் ஊஞ்சலாடுகிறது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. என்ன சொன்னால் நீங்களும் நாளை கொண்டு போய் யாருக்கும் முட்டலாம், யாரோட மோதலாம். மோதுகின்ற பட்சத்தில் உங்களுடைய உயிர்களும் வந்து பறிக்கப்படுகிற பட்சத்தில் உங்களுக்கும் நாளைக்கு உயிரிழப்பு ஏற்படலாம். அதில் இருந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தயவு செஞ்சு இந்த முக்கியமாக இந்த கைபேசி பாவித்து கொண்டு வாகனங்கள் ஓடுபவர்கள், எங்களுடைய வெளிநாடுகளில் ஏன்னு சொன்னால் நீங்கள் கைபேசி பாவித்து கொண்டு வாகனம் ஓடினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து லைசன்ஸில் பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க, தண்டப்பணம் அறவிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நீங்கள் பாவிக்கின்ற பட்சத்தில் அதை தொடர்ச்சியாக உங்களை போலீஸார் மறித்து கண்ட்ரோல் பண்ணுகின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் ஏற்கனவே நீங்கள் லைசன்ஸில் புள்ளி போயிருக்கிறதோ, எதுக்காக நீங்கள் தண்டப்பணம் போலீஸார் அறவிட்டிருக்கார்களோ அவற்றையெல்லாம் விசாரித்து அதே தவிர நீங்கள் மீண்டும் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணி விடுவார்கள். அதனால் அந்த வெளிநாடுகளை வந்து அநேகமாக உயிராபத்துக்கள் வந்து சரியான குறைவு. வீதி சட்டத்திட்டங்களை வந்து அநேகமானோர் மதிப்பதால் தான் விபத்துக்கள் வந்து குறைவாக இருக்கிறது. நீங்கள் சுவிஸ், ஜெர்மன், பிரான்ஸ், அதே மாதிரி இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருப்பவர்கள், கனடாவில் இருப்பவர்கள் கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எவ்வளவு தண்ட பணத்தை வந்து இந்த வீதிகளில் வந்து ஒரு சிறு குற்றம் புரிந்தாலும் அறவிடுவார்கள் அப்படின்னு தெரிய வரும். அதே சட்டத்தை நம்ம நாட்டில் நிலைநாட்டணும். காவல்துறையினர் தான் இதை சரியான முறையில் கொண்டு வந்தால் நிச்சயமாக இப்படிப்பட்ட விபத்துக்களை தவிர்க்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.